தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போது? ஒரு நாள் மட்டும் விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒரு நாள் மட்டும் விரதம் கடைபிடிக்கிறவங்க பிப்ரவரி ஒன்னாம் தேதி விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த நாள் அன்னைக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையில இருக்கிற முருகப்பெருமான் போட்டோவை அழகா தொடச்சு சந்தன குங்குமம் வச்சு அழகா அலங்காரம் பண்ணிக்கலாம். அலங்காரம் பண்ணிட்டு ஒரு மனையில சிகப்பு துணி விரிச்சு அதுக்கு மேல முருகப்பெருமானுடைய போட்டோ வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச செவ்வரளி பூவை நம்ம சாத்தலாம். வாசனை மிகுந்த மல்லிகை பூவும் கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம அதை சாத்தலாம். உங்க வீட்டுல முருகப்பெருமானுடைய விக்கிரகமோ இல்ல வேல் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த நாள் அன்னைக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்பவே விசேஷம். பால், சந்தனம், தயிர், தேன், மஞ்சள், பஞ்சாமிர்தம் இது கொண்டெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்றது ரொம்பவே விசேஷம். இது எல்லாத்துலயும் பண்ண முடியல அப்படின்னாலும் பச்சை தண்ணியை விட்டு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். இந்த நாளன்னைக்கு தவறாமல் வெற்றிலை தீபம் போடுறது ரொம்பவே விசேஷம். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே உங்களால முடிஞ்ச நைவேத்தியத்தை முருகப்பெருமான் கிட்ட வச்சு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முருகப்பெருமான மனதார நினைச்சு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல், உங்களால என்ன ஸ்லோகங்கள் சொல்ல முடியுமோ அதை பாராயணம் செய்யலாம். எதுவுமே சொல்ல முடியல அப்படின்னாலும் ஓம் சரவணபவ அப்படின்ற எளிய மந்திரத்தை நம்ம நூத்தி எட்டு முறை உச்சரிக்கலாம். இந்த நாளன்னைக்கு கந்த சஷ்டிய நம்ம மூணு முறை பாராயணம் பண்றது ரொம்பவே விசேஷம். நாள் முழுக்க நம்ம உபவாசம் இருந்து மாலை நேரத்துல அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். சக்கரை பொங்கல், பால் பாயசம் நெய்வேத்தியமா வச்சு கந்த சஷ்டி கவசத்தை சொல்லி நம்ம வேண்டுதலை சொல்லி தீபதூபம் காமிச்சு முருகப்பெருமானை நம்ம மனதார வழிபட்டுக்கலாம்.